இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் நீதிமொழிகள் 28ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். ஒருவர் திருச்சட்டத்திற்கு கீழ்ப்படியாதிருப்பாரானால் கடவுளும் அவர் வேண்டுதலை அருவருத்து தள்ளுவார். ஆண்டவருடைய கட்டளைகளை மீறி நடப்பவர்களின் ஜெபம் அவராலே ஏற்றுக்கொள்ளப்படாது என்று நமக்கு ஆண்டவர் இந்த வார்த்தையினூடாக தெளிவுபடுத்துகிறார். இந்த வார்த்தை கீழ்ப்படிதலின் முக்கியத்துவத்தையும் ஜெபத்தின் பலனையும் விளக்குகிறது. நாங்கள் ஆண்டவரை நம்பாமலும் அவருடைய கட்டளைகளையும் நியமங்களையும் கடைபிடிக்காமல் அவருடைய வார்த்தையிலே விசுவாசம் கொள்ளாமல் வாழ்ந்து கொண்டு அந்த காரியத்தில் எனக்கு வெற்றி கிடைக்கணும், இந்த செயல் எனக்கு நல்லபடியாக நடக்கணும், நல்ல வேலை கிடைக்கணும், வீடு சொத்து சுகம் கிடைக்கணும் என்று ஜெபம் செய்தா அது ஆண்டவருக்கு விரும்பத்தக்கதாக இருக்கும் என்று ஒரு நாளும் நினைக்காதீங்க. உங்களோட செயல் எப்படியோ அதுக்கு ஏற்றாற்போலேயே உன் பலனும் கிடைக்கும். அநேக நேரங்களில் எங்களுடைய ஜெப கருத்துக்கள் நிறைவேறாமல் காலதாமதமாகுவதற்கு காரணமும் இதுவாக கூட இருக்கலாம். எனவே பிரியமானவர்களே, ஆண்டவர் கூறுவது போல ஒருவரை ஒருவர் அன்பு செய்து இருக்கிறதை பிறருக்கு பகிர்ந்து கொடுத்து இறை அன்பிலும் பிறர் அன்பிலும் முன்மாதிரியாக வாழ்ந்து ஆண்டவரின் கட்டளைகளை முறையாக கடைபிடித்து அவரது பண்பில் வளர்ந்து இறைவனுக்கு உகந்த வாழ்க்கையை நாமும் வாழ்ந்து எமக்கு அடுத்திருப்பவர்களையும் வாழ வைக்க முன்னின்று செயற்படுவோம். ஆண்டவருக்கு உகந்த வாழ்க்கை வாழ்ந்தால் அவரும் எங்களுடைய தேவைகளையும் வேண்டுதல்களையும் சந்திப்பார். இந்த கருத்தை முழுவதுமாக விசுவசித்து ஏற்றுக்கொள்ளுவோம். ஆமேன்.